ஃபயர் குவாலிட்டியில் ஒரு அற்புதமான காரி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு சரியான சைஸ் மாடுங்க. நல்ல ஒரு பெருவர்க்க மாடுங்க. நல்ல பாடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மடி அமைப்பு அதை விட ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கேரண்டியோட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. படி மடியெல்லாம் சும்மா சரியாக எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல பை செட்டு வரக்கூடிய மாடாக இருக்குன்றாங்க. காம்பு இடைவெளியும் இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சும்மா ஒரு குட்டி யானை மாதிரி மாடு நடக்குதுன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். நல்ல தரமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். பாருங்கள், அந்த பாட்டி எடுத்து மாட்டை ஓட்டு போகிறாங்க, ஓட்டு வராங்க. மாடு எந்த அளவுக்கு அமைதியாக பவ்யமாக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மாடு உங்கள்கிட்ட வந்தாலும் இப்படி தாங்க இருக்கும். நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பதினேழு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா எழுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.